நடிகர் ajithkumarக்கு சினிமாவில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கோ, சினிமாவை தாண்டிய பேரார்வம் அவருடைய அந்த பைக் ரேஸ், கார் ரேஸ் விஷயத்தில் தான். ஸோ அதால தான் பாருங்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடி வாலி, அமர்க்களம், முகவரி, சிட்டிசன், வில்லன் அப்படின்னு பீக்கில் இருக்கும்போது கூட நடுவில் இந்த பைக் ரேஸ், கார் ரேஸுக்கு பூந்து போயிடுவார். அதாலே பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த வெற்றியில் வந்து மிகப்பெரிய ஒரு அடி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து அந்த ரேஸு பற்றி நினைக்கிறதே இல்லை, தொடர்ந்து சினிமாவிலே கவனம் செலுத்த ஆரம்பித்தார். விளைவு பில்லா, மங்காத்தா, வீரம், வேதாளம், விஸ்வாசம்னு அடித்து தூக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வந்து நின்ட்டார். ஆனாலும் கூட கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது வேர்ல்டு டூர் போகலான்னு பிளான் பண்ணி அது மாதிரியே போயிட்டு இருப்பார். பல வீடியோஸையும் ஃபோட்டோஸையும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவார், அல்லது தன் சகாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலம் வந்து ரிலீஸ் பண்ண வைப்பார். இப்போது அது மாதிரி தான் ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்குது. என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும் ஜான் கொக்கைன் அப்படிங்கிற ஒரு நடிகர், நம்ம சார்வட்டா பரம்பரையில் வேம்புலியா வந்தார் பார்த்தீங்களா வில்லனா, அவரு தான் அஜித்தோட thunivu படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அஜித்துக்கு ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ajith சார் மறுபடியும் கார் ரேஸுக்கு போக போறாரு. அதில் வந்து பயங்கர ஆர்வமாக இருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜிடி ஃபோர் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற அந்த ஒரு போட்டியில் தான், அதாவது யூரோப்பியன் ஜிடி ஃபோர் அப்படிங்கிற அந்த சாம்பியன்ஷிப்பில் தான் அவர் கலந்துக்க போகிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூகே, யூரோப், அப்புறம் வந்து மிடில் ஈஸ்ட் இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகள் இருக்குது. ஸோ ஸ்பான்சர்ஸ் ஏகப்பட்ட பேர் அஜித்தே இந்த ரேஸில் கலந்துக்கிறார் அப்படிங்கும்போது அவருக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களாம். ஸோ நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களா அப்படின்னு வேற கேட்டிருக்காரு. இதை பார்த்து ajith ரசிகர்லாம் ஆஹா மறுபடியும் தல ajith பைக் ரேஸ் கார் ரேஸுக்கு போகிறாரு, அப்போ சினிமாவுக்கு முழுக்கு போட்டுருவாங்களா அப்படின்னு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக புலம்புறாங்க. ஆனால் இதை பார்த்த vijay ரசிகர்களோ, ஏப்பா இது ஒன்றும் புதுசா, அதாவது ரஜினிக்கு எப்படி அரசியலோ கமலுக்கு எப்படி ஒரு நாத்திகமோ அது மாதிரி தான் அஜித்துக்கு இந்த கார் ரேஸு பைக் ரேஸு. ஆனால் ஊனா நான் ரேஸுக்கு போகிறேன், நான் வந்து சினிமாவுக்கு முழுக்கு போட்டுருவேன் அப்படிங்கிறத டைரெக்டாக சொல்லாமல் இது மாதிரி சகாக்கள் மூலம் சக நடிகர்கள் மூலம் ஏதாவது அவரே செய்தியை கிளப்பிடுவார், அப்போ தான் தன்னை பற்றி பேசுவாங்க அப்படின்னு. மற்றபடி அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இங்கே வந்து சாதாரணமாகவே அவருக்கு சம்பளம் வந்து நூறு கோடி, நூற்றி இருபது கோடி, நூற்றம்பது கோடி கொடுக்க தயாராக இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து போவாரா? சும்மா வந்து அட்டன் பண்ணிட்டு வருவார். அப்படியே கார் ரேஸுக்கு போனாலும் கூட அந்த சாம்பியன்ஷிப் போட்டி எப்போ நடக்குதோ அப்போ மட்டும் கலந்துக்குவார், ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம். ஆனால் சினிமாவுக்கு முழுக்கு போகிறதுக்கெல்லாம் துளியும் வாய்ப்பே கிடையாது. அதை எப்பவுமே ajith பண்ண மாட்டார்.
ஆனால் ஒன்று, சினிமா மீது இருக்கிற ஆர்வம் அஜித்துக்கு முன்னளவுக்கு இல்லை. இப்போ நடிக்கிறது ரெண்டே விஷயத்துக்காக தான். ஒன்று பணத்துக்காக, இன்னொன்று தன்னுடைய ரசிகர் படைக்காக தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எது எப்படியோ அஜித் அவர்கள் சினிமாவில் இருந்தால் இன்னும் சினிமாவில் ஏகப்பட்ட தயாரிப்பாளர்கள் முதற்கொண்டு போஸ்டர் ஓட்டுற சிறுவன் வரைக்கும் மிகப்பெரிய உள்ள சம்பாதிப்பாங்க. ஸோ எது எப்படியோ அவர் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது அல்லது எடுத்திருக்க மாட்டார்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.